ஒரு ஜனாசா சஹாபாக்கள் அமர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஜனாசா பிரேதம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது சில மக்கள் சொன்னாங்க, இந்த ஜனாசா போகுது இல்லையா, அந்த மனுஷன் ரொம்ப நல்லவன்பா, ரொம்ப அக்கானவர், நல்லபடியா வாழ்ந்தார். அல்லாஹ்வின் தூதர் அந்த இடத்துல இருக்காங்க, சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அௌஜப். திரும்ப சில நிமிடங்கள் எப்படி இன்னொரு ஜனாசா போகுது. மக்கள் பேசுகிறாங்க, இவர் ரொம்ப கெட்டவர், ரொம்ப துன்பம் தரக்கூடியவர். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அௌஜப். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? அௌஜபான்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க வழக்கத்துக்கு மாறாக அௌஜபா அௌஜபான்னு இரண்டு விஷயங்கள் சொன்னீங்க, காரணம் என்ன? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார், சகோதரர்களே சிந்தித்து பாருங்க, மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஒரு ஜனாசா போச்சு, ஒரு பிரேதத்தை தூக்கிட்டு போனாங்க, மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்கள், இந்த மனுஷன் நல்லவன், இந்த மனுஷன் ஹக்கானவன், உலகத்துல நல்ல முறையில வாழ்ந்தான். அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அவர் மீது சொர்க்கம் கடமையாகிவிட்டது. அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. மக்கள் மூணு பேர் பேசிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க சொர்க்கம் கடமையாயிடுச்சு. அடுத்த ஜனாசா போச்சு இல்லையா, மக்கள் பேசிக்கிட்டாங்க, இவன் கெட்டவன், இவன் துரோகி, இவன் மோசமானவன், இவன் செத்தது மேல போச்சு. சொன்னோட அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க அவுஜபா. அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இந்த மனிதனுக்கு நரகம் வாஜிப் ஆயிடுச்சு. அல்லாஹ்வின் தூதர் எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க? நான் மௌத்தா போறேன் இல்ல, இப்போ இல்ல, ஊர்ல அதாவது உயிரோடு இருக்கும்போது வசதியா இருந்தா, ஏதாவது உன்னுடைய டெக்னிக்கல் இருந்தா அதை பிடிக்கிறதுக்காக வாங்குறதுக்காக உன்னை நல்லவன் தான் சொல்லுவான். உன்னுடைய ஜனாசா போது இல்ல, நம்முடைய ஜனாசா போகும்போது மக்கள் தூய்மையான முறையில், இஹ்லாஸான முறையிலே, நல்ல முறையிலே இந்த மனுஷன் நல்ல மனுஷன்பா வஃபாத் ஆயிட்டான்னு சொன்னா ஒரு 4 பேர் சொல்ல, சகோதரர்களே, விரல் விட்டு எண்ணக்கூடியவர் அதிகமாக கூட வேண்டாம், விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் நல்லவர் என்று சொன்னால் நீ சொர்க்கவாதி, விரல் விட்டு எண்ணக்கூடியவர் நீ கெட்டவன், இவன் செத்தது மேலா போச்சு என்று சொன்னால் நீ நரகவாதி. சகோதரரை சிந்தித்து பாருங்க, மனசுல கை வைத்து பாருங்கள், மனசாட்சியை தொட்டு பாருங்க. நாம் இதே இடத்தை மௌத்தா போயிட்டா நம்ம எத்தனை பேர் தூய்மையான முறையில நல்ல முறையில நல்லவன் என்று சொல்லுவான்.
அந்த நம்பிக்கை இருக்கா? அந்த மாதிரி வாழ்றோமா? அந்த மாதிரி இருக்கிறோமா? சகோதரரை சிந்தித்து பார், எப்பேற்பட்ட ஒரு விஷயம். மக்கள் 4 பேர் நீ நல்லவன் என்று சொன்னால் நீ சொர்க்கவாதி, 4 பேர் கெட்டவன் என்றால் நீ நரகவாதி. பாருங்க, சும்மா சொல்ல மாட்டான், அல்லாஹ் வாயில சொல்ல வைக்கிறான். எனவே அன்பானவர்களே, மக்கள் அதாவது நாம் நல்ல முறையில் வாழ வேண்டும். நல்ல முறையில் இருந்தால்தான் மௌத்துக்கு பிறகு இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். இல்லை என்றால் கண்டிப்பா வராது.